அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to our channel நீங்கள் நம்பும் அனைத்தும். தமிழ் எழுத்தாளர்கள்லேயே அ. முத்துலிங்கம் அவர்கள் ரொம்ப ரொம்ப தனித்துவ மாணவர். ஏன்னா அவருக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு வேற யாருக்குமே கிடைச்சிருக்காது. ஈழத்திலே பிறந்தவர், உலகத்தில் இருக்கிற எத்தனையோ நாடுகளில் வசிக்கின்ற வாய்ப்பினை பெற்றவர், பெரும் பதவிகளில் இருந்தவர். அந்தந்த நாட்டு மக்களுடைய வாழ்க்கையை, அவர்களினுடைய வியர்வையின் மனத்தை, அந்த மண்ணுக்குடைய நிறத்தை தன்னுடைய கதைகளிலே கொடுத்து அதை படிக்கிற நாம எல்லோருக்கும் அந்த நாட்டுக்கு போகக்கூடிய ஒரு உணர்வை, அனுபவத்தை கொடுப்பது தான் அ. முத்துலிங்கம் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த கதையினோட பேர் Thikadachakkaram. இது படிச்சும் போதும் கேட்கும் போதும் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. ஏன் இந்த கதை ரொம்ப ஸ்பெஷல்னா, அலுவலகங்களில் வேலை செய்கிற எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். பல சமயத்தில் ஆஃபீஸில் நிறைய ஸ்ட்ராட்டஜி நமக்கு தேவையாக இருக்குது. நம்மளுடைய திட்டத்தை ஒன்று ப்ரெசென்ட் பண்ணும்போதோ இல்லைன்னா வேற யாராச்சும் ஆடிட்டிங்னு வந்து அவங்க முன்னாடி அந்த தப்பை தெரியாத மாதிரி சரி செய்வதற்கு இதுக்கெல்லாம் நமக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி நமக்கு தேவைப்படும். ரொம்ப நியாயம், நீதி, நேர்மைன்னு இதே மாதிரி போயிட்டு இருந்தால் ஆஃபீஸில் சில இக்கட்டான கட்டங்களை நம்ம வெளியே வரவே முடியாது. இதையும் சொல்லுகின்ற ஸ்பெஷாலிட்டி தான் இந்த அ. முத்துலிங்கம் அவர்களுடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த Thikadachakkaram இப்படிப்பட்ட ஒரு கதை தான். வாங்க கதைக்குள்ள போவோம். இந்த கதையில கதாநாயகனாக சொல்லப்படுகிற வைடி அப்படின்னு அழைக்கப்படுகிற வைத்தி, அவரோட பேரை சொல்ல வராத காரணத்தினால, ஏன்னா அவங்க எல்லாருமே ஸ்வீடிஷ் நாட்டுக்காரங்க, அவர் கூட வேலை செய்கிற எல்லோருமே. அவரோட முழு பேர் வைத்தி சுப்பிரமணியன். அவரோட முழு பேர் சொல்ல முடியாத காரணத்தினால வைடி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த வைடியோட உற்ற நண்பன் வந்து எரிக்சன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு பிரசன்டேஷன் கொடுக்கறதுக்காக போயிட்டு இருக்காங்க. வைடி வந்து வட துருவம் என்றால் எரிக்சன் வந்து இடத்துருவம். வைடி வாயை திறந்து பேசவே மாட்டார். எரிக்சனோ பேசுறதை நிறுத்தவே மாட்டார். எரிக்சன் ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாருன்னா எங்கேயோ போய் அங்க தாவி இங்க தாவி அவன் சொன்ன விஷயத்துக்கு திரும்பி வரத்துக்கு அவனுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஆனா ஐடி சொற்களை அளந்து அளந்து பேசுகிற ஒரு ஆளு. 3 சொல்லு 4 சொல்லு மேல அவ பேசவே மாட்டார். இப்படி ஒரு துருவங்களாக இருக்கிற இந்த இரண்டு பேரையும் சேர்ந்து ப்ராஜெக்ட்ல போட்டிருக்கிறாங்க. இதுதான் பல ஆபீஸ்ல நடக்கும். இவங்க ரெண்டு பேருக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் என்னன்னா, ஸ்வீடன் அரசாங்கம் ஒரு அணைக்கட்டை கட்டுவதை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அணைக்கட்டு கட்டப்பட்டால் அங்க இருக்கிற பல பேருக்கு, அந்த கிராம மக்களுக்கு அது சில நன்மைகளை தருகிறது. அதாவது என்ன நன்மைனா, அடிக்கடி வெள்ளமெல்லாம் வந்து பாதிப்பு நேராமல் இருக்கிறது, நிறைய தண்ணீர் வசதி கிடைக்கிறது. ஆனா அந்த அணைக்கட்டு கட்டப்பட்டால் பலவிதமான சுற்றுச்சூழல் பாதிப்புகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் ஸ்வீடன் அரசாங்கம் என்ன செய்கிறதுனா, இவங்க ரெண்டு பேரும் வேலை செய்கிற கம்பெனி இருக்குல்ல, ஐடியோ எரிக்சனோ வேலை செய்யற நிறுவனத்துக்கு தேர்ந்தெடுத்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்க சொல்றாங்க. இந்த ரிப்போர்ட் எதை பற்றியதென்றால், இந்த அணைக்கட்டு கட்டலாமா வேணாமா, ஒட்டு மொத்தமாக நன்மையா தீமையா? நன்மையும் இருக்கு தீமையும் இருக்குன்னா நன்மை அதிகமாக இருக்கா தீமை அதிகமாக இருக்கா என்று ஆராய்ந்து ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லி இவர்களோட நிறுவனத்தை ஸ்வீடன் அரசாங்கம் தேர்ந்தெடுத்திருக்கிறது. இந்த நிறுவனத்தில் இவங்க 2 பேரையும் அனுப்பியிருக்காங்க. அங்கே நிறைய நாள் இருந்து இவங்க 2 பேரும் ஆராய்ச்சியெல்லாம் செய்து இதை அவங்க எங்கே சொல்லணும்னா 9 பேர் கொண்ட ஒரு குழு, அந்த குழுவுக்கு இவங்களோட ஆராய்ச்சியோட முடிவை ப்ரெசென்ட் பண்ணணும். இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவை அந்த 9 பேரும் ஏற்றுக்கொண்டாங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு அவங்க காசு தருவாங்க. இதுதான் அவங்களுடைய டீல். சரி, இந்த 9 பேர் யாரு? இந்த 9 பேருமே ஸ்வீடன் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு குழுவை சேர்ந்தவர்கள். அதில் ஒரு பாரதியார் தலைவராக இருக்கிறார். அவர் இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை, ஒரு நடுநிலையில இருக்கக்கூடியவர் அவர். சாயத் அப்படின்னு ஒருத்தரும் அந்த குழுவில் இருக்கிறாரு. அவர் பயங்கர பவர்ஃபுல், ஒரு பெரிய பணக்காரர். இந்த அணைக்கட்டை கட்டுகிற கான்ட்ராக்டே கடைசியில் அவரோட கம்பெனிக்கு தான் போக போகுது. அப்போ அந்த அணைக்கட்டை கட்ட வேண்டாம்னு அவர் சொல்லுவாரா? இதை கட்டிதான் ஆக வேண்டும் அப்படின்னு இந்த முடிவை இவர்களிடமிருந்து எப்படியாவது வரவழைக்கணும் அப்படின்னு அவர் இருக்கிறாரு. சாயத் ரொம்ப செல்வாக்கானவர். அதனால அந்த 9 பேர் கொண்ட குழுவை ஏற்கனவே 5-6 பேர் அவர் வாங்கிட்டாரு அப்படின்னு சில பேர் பேசிக்கிறாங்க. எது உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியாது. ஆனா இந்த 9 பேர் கொண்ட குழுவோ ஓட்டு போட்டு அதுல மெஜாரிட்டி இந்த அணைக்கட்டு கட்டணுமா வேண்டாமான்னு சொல்ற தீர்ப்புல தான் அடங்கியிருக்கிறது. அந்த அணைக்கட்டு வருமா வராதான்ற விஷயம். இப்போ இது எவ்வளோ முக்கியமான விஷயம்னு பாருங்க. இதுக்காக தான் இவங்க 2 பேரும் வைடியும் எரிக்சனும் பல நாட்களாக முயற்சி செய்து ரிப்போர்ட் தயாரும் செஞ்சுட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் பிரசன்டேஷன். முந்தின நாளில் எரிக்சன் அப்படியே கலவரத்தால் பாதிக்கப்பட்டவன் மாதிரி இருந்தான். அவன் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, அப்படியே சிகரெட்டா பிடிச்சி தள்ளுறான். அந்த ரூம் முழுக்கும் பீர் பாட்டில் அதுவுமா கிடக்கு. அவன் எவ்வளோ சிகரெட் பிடிச்சாலும் அவனுக்கு டென்ஷனே குறைய மாட்டேங்குது. ஆனால் வைடி வழக்கப்படி எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் முகத்தில் எந்த கலவரமும் காட்டாமல் அவன் பாட்டு 8, 8:30 மணிக்கு சாப்பிட்டு 8:30 மணி ஆயிடுச்சே, 9 மணிக்கு நான் தூங்கினாதான் காலையில் சீக்கிரம் எழுந்துக்க முடியும்னு சொல்லி அவர் தூங்க போயிட்டார். எரிக்சனுக்கு பயங்கர கடுப்பாக இருந்தது. வைடி, உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்கா? நாளைக்கு எவ்வளோ முக்கியமான நாள், ப்ரெசன்டேஷனுக்காக என்ன ஸ்ட்ராட்டஜி, நீ என்ன பேச போற, நான் என்ன பேச போகிறேன், இதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலான்னு பார்த்தாக்கா நீ பாட்டிக்கு 9 மணிக்கு தான் தூங்க போற, பாரு எனக்கு தூக்கமே வரல, எவ்வளோ டென்ஷனாக இருக்கேன் பாருன்னு சொல்கிறான். ஆனால் வைடி இதுக்கெல்லாம் டென்ஷன் படுற ஆளே கிடையாது. சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், பாருப்பா என்ன ஸ்ட்ராட்டஜின்னு நாளைக்கு காலையில் முடிவு பண்ணலாம்.
இப்போ நான் போய் தூங்க போறேன்னு சொல்லிட்டு போய் தூங்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில முழிச்சு பார்க்குற போது இரவு முழுக்க எரிக்சன் தூங்குன மாதிரியே இல்லை. இவங்க தயார் செய்து வைத்திருந்த ரிப்போர்ட்ல திரும்ப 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 படிச்சு பலவிதமான கலர்ல அதை அண்டர்லைன் பண்ணி மார்க் பண்ணி வச்சிருக்காரு எரிக்சன். பச்சை கலரு, சிகப்பு கலரு, ஆரஞ்சு கலருன்னு எல்லா விதமான கலரும் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு. காலையில நிதானமா எழுந்து வந்த வைடியை பார்த்து எரிக்சன் கேட்கிறாரு, என்ன ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லு, இப்பயாச்சும் சொல்லு அப்படின்னு கேட்கவே, முதல்ல நீ வழக்கம் போல ஆரம்பி, எதையுமே நீ சீக்கிரம் முடிக்க மாட்ட, வாழ வாழ குழ குழன்னு அங்கே போய் இங்கே போய் நீ ஒரு மாதிரி அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடும். நீ அந்த இடத்துக்கு வந்த பிறகு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், அப்புறம் அதை நான் பார்த்துக்கிறேன், இதுதான் ஸ்ட்ராட்டஜின்னு வைடி சொல்கிறார். எரிக்சனுக்கு சும்மா கடுப்பாக இருக்குது, இவனோடு சேர்ந்த எதுவுமே உருப்படாது அப்படின்னு திட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் பிரசன்டேஷன் நடைபெற போகிற இந்த அறைக்குள்ளே நுழைகிறாங்க. 9 பேரும் ஏற்கனவே வந்துட்டாங்க. சாயிது உள்ளே வரும்போதே மற்றவங்கெல்லாம் ஏஞ்சி நின்று அவருக்கு வணக்கம் போடுறாங்க. அவ்வளோ முக்கியமான ஆள் அவர். எல்லாரும் உட்கார்ந்த பிறகு எரிக்சன் தன்னுடைய அறிக்கை பிரசன்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். வழக்கம் போலதான் கிறிஸ்பா இது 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 அப்படின்னு சொல்றது அவரோட ஜாதகத்திலே கிடையாது. அதனால அவர் அங்கே போய் இங்கே போய் பலவிதமான விஷயங்களை அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. அதில் அவர் சொல்ல வந்த முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த அணைக்கட்டு கட்டக்கூடாது. இது ஏன் கட்டக்கூடாதுன்னா, இதுல பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட 45,000 ஏக்கர் காடுகள் இதனால அழிஞ்சுவிடும். இந்த காடுகள் அழிந்துவிடும் என்பதனால தான் இந்த அணைக்கட்டை கட்டாமல் இருப்பது தான் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு நல்லது. இதைத்தான் முதல் பாயிண்டா எரிக்சன் வைக்கிறாரு. அதை சொன்ன உடனே சாயிது எழுந்து, இதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு, 45,000 ஏக்கர் அழிஞ்சிரும் அப்படின்றத நீ எதை வச்சு சொல்ற, நீ கொண்டு வந்த அறிக்கைகளை எல்லாம் நாங்க மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்றாரு. அப்போ ஒரே கூச்சலும் குழப்பமா இருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் தான் எரிக்சன் ஒன்று சொல்றாரு, கிட்டத்தட்ட 1,00,000 மக்கள் இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அணைக்கட்டு வந்து அவங்களால இங்க இருக்கவே முடியாது, வேற இடத்துக்கு போனவங்க. நம்ம ஊர்ல கூட அணைக்கட்டுகள் வரும்பொழுது அந்த பகுதியில் வசிக்கின்ற மக்கள் எல்லாருமே அப்புறப்படுத்தி தானே கட்டுறோம். அதனால இந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் எங்கன்னு ரெண்டாவது பாயிண்டா எரிக்சன் கேட்கிறாரு. உடனே சாயுது உடனே துள்ளி எழுந்து, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, அதெல்லாம் நீ ஏன் சொல்ற, அதெல்லாம் நீ சொல்லவே கூடாது, நாங்க அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து கொடுப்போம்னு சொல்றாரு. நாங்க அவருக்கு வேறு வீடுகளும் கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு முடிவும் இல்லாம டென்ஷனா கொஞ்சம் தளர்ச்சியா நடந்துட்டு இருக்கும் போது வைடி வந்து எழுந்துக்கிறாரு. இந்த ரிப்போர்ட்டை தயார் செய்யும் போது நாங்க ஒரு தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு பேச்சை வந்து அவர் ஆரம்பிக்கிறாரு. எரிக்சன் உடனே அவரை டென்ஷனா பாக்குறாரு. அடா பாவி, ஏற்கனவே டிஸ்கஷன் நல்லா போகலை, நம்ம சைடு தோத்துக்கிட்டு இருக்கு, இவன் எழுந்துச்சு நின்று இந்த ரிப்போர்ட்டே தப்புன்னு சொல்லிட்டா அவ்வளவுதான், இதோட இது கோவிந்தா ஆயிடும் சொல்லி எரிக்சன் எல்லா நம்பிக்கைகளையும் இழந்து தன்னுடைய சீட்ல அப்படியே உட்காந்துட்டாரு. நாங்கள் இந்த ரிப்போர்ட் தயாரிக்கும் போது அதுல இருக்கிற நன்மைகளையும் பட்டியலிட்டோம், இந்த அணைக்கட்டு வருவதனால வருகின்ற தீமைகளை பற்றியும் பட்டியலிட்டோம். அப்புறம் நன்மைக்கெல்லாம் மார்க் கொடுத்தோம், தீமைக்கெல்லாம் மார்க் கொடுத்தோம். ஆனா பாருங்க, இந்த ரிப்போர்ட் தயாரிக்கும் போது நாங்கள் ஒரு தவறு செஞ்சிட்டோம். அவ்வளவுதான், 9 பேரும் அமைதியாயிட்டாங்க. இந்த ரிப்போர்ட் தப்புனா அப்போ இந்த ரிப்போர்ட்டை பத்தி நடக்கிற இந்த டிஸ்கஷனும் தப்பா தானே போகும், அப்படின்னு என்ன தப்பு செஞ்சிட்டேன்னு சொல்லி அந்த தலைவர் கேட்கிறாரு. அப்போ வைடி சொல்றாரு, ஒரு முக்கியமான பாயிண்ட் நாங்கள் இதுல சேர்க்கல, அது விட்டு போயிடுச்சு. அது என்ன பாயிண்ட்னா, 45,000 ஏக்கர் காடுகள் அழிஞ்சு போயிடும், அதை நாங்கள் இப்போ சொல்லிட்டோம். 1 லட்சம் மக்களுக்கு இந்த இடத்துல இருந்து அவங்க அப்புறப்படுத்தப்படுவார்கள், அதையும் நாங்கள் சொல்லிட்டோம். இதெல்லாம் சொன்ன நாங்கள் ஒரு 16 வகை உயிரினங்கள் இந்த அணைக்கட்டி இருக்கிற இந்த காடுகளில் மாத்திரம்தான் வாழ்கிறது. உலகத்தில் வேறு எந்த இடத்திலுமே இந்த உயிரினங்கள் வாழ்வதற்கான வாழ்வாதாரமே கிடையாது. சில வகை அரிதான மீன்கள், சில பறவைகள், இந்த ஊர்வனன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ரெப்டைல் பல்லி மாதிரியே இருக்குமே, இது எல்லாமே இந்த இடத்துல மாத்திரம்தான் வாழ்கிறது. இப்போ இந்த அணைக்கட்டு இங்கே கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த 16 வகை உயிரினமும் இனிமேல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. இந்த ஒரு முக்கியமான பாயிண்ட்டை தான் எங்கள் ரிப்போர்ட்டில் சேர்க்கறத நாங்கள் தவறிட்டோம். ஆனால் இந்த பாயிண்ட் இந்த ரிப்போர்ட்டில் இல்லைனாலும் இதை தனியாக ஒரு பேப்பரில் 16 வகை உயிரினத்தை பற்றிய குறிப்புகளை கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் எல்லாம் இதை படித்து பாருங்கன்னு வைடி அதை கொடுக்கவே எல்லோரோட முகமும் அப்படியே இருண்டு போயிடுச்சு. கடைசியில வைடி அவரோட நிறைவு பேச்சா என்ன சொல்றாருன்னா, கடவுள் இந்த 16 வகை உயிரினத்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்துக்காக பூமியில் வேறு எங்குமே அவை வாழ முடியாமல் இந்த அணைக்கட்டு கட்ட போற இந்த இடத்தில் மாத்திரமே வாழ்வதற்கான ஒரு சூழலையும் கடவுள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த 16 வகை உயிரினங்களை படைத்தது கடவுள் தான். ஆனா இனிமேல் அந்த உயிரினங்கள் பூமியில் இருக்குமா இருக்கக்கூடாதா என்பது கடவுளின் கையில் இல்லை, உங்க 9 பேரோட கையில தான் இருக்குன்னு சொல்லி வைடி சேர்ல உட்காந்துட்டார். எரிக்சன் வைடிய அப்படியே ஒரு பிரமிப்போட பார்த்து, ஆடா பாவி, இப்படி ஒரு ட்ரம்ப் கார்டை வச்சிருக்கிறது பத்தி மூச்சு விடவே இல்லையே. 9 பேர் முகத்திலையும் இப்ப ஈ ஆடலை, என்ன சொல்லுவாங்க? இப்படி ஒரு விஷயம் வந்த பிறகு தலைவரை எழுந்து நின்று சொல்கிறார், இதை கேட்ட பிறகு இந்த அணைக்கட்டை எந்த காலத்திலும் கட்டக்கூடாது என்ற முடிவைத்தான் இந்த குழு பரிந்துரைக்க போகிறது அப்படின்னு சொல்றாரு. பாக்கி 8 பேரும் எதுவுமே சொல்லாம ஒத்துக்கிறாங்க, சாயித் உட்பட. வெளியில வந்த உடனே எரிக்சனுக்கு குஷி தாங்க முடியல. வைடிய கட்டி பிடிக்கிறான், கன்னத்துல முத்தம் கொடுக்கறான், கையை கொடுக்கறான். நீ எப்படி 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 இதை கண்டுபிடிச்ச? எங்க ரிப்போர்ட்ல ஒரு தப்பு இருக்குன்னு சொன்ன உடனே இந்த விஷயமே பாதையை மாறி போயிடுச்சு, இது எப்படி உனக்கு தோணுச்சு? உடனே வைடி சொல்றாரு, இதை பாரு, இப்பதான் ரிப்போர்ட் முடிச்சிருக்கோம், பிரசன்டேஷனை முடிச்சிருக்கோம், கொஞ்சம் போய் சாப்பிட்டு ஓய்வெடுத்து சாயங்காலம் நான் உனக்கு நிதானமாக இதை பற்றி சொல்கிறேன். ஆனால் எரிக்சனுக்கு அந்த டென்ஷன் தாங்கவே முடியல. எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு, எப்படி இந்த ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிச்ச? அன்னைக்கு சாயங்காலம் இவங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. வழக்கம் போல எரிக்சன் அவன் கையில பாட்டிலோட தான் உட்காந்துட்டு இருக்காரு. நீ சொல்லு வைடி, இதை எப்படி நீ கண்டுபிடிச்ச? நாங்க ஒரு தப்பு செஞ்சோம் நீ ஆரம்பிக்கும் போதே நீ ஜெயிச்சிட்ட, இந்த ஸ்ட்ராட்டஜி உனக்கு எப்படி வந்ததுன்னு எரிக்சன் வைடியை பார்த்து கேட்கிறாரு. அப்போ வைடி சொல்றாரு, அது உனக்கு தெரியணும்னா உனக்கு தமிழ் தெரியணும், ஆனா நீ ஒரு ஸ்வீடிஷ்காரன், உனக்கு இங்கிலீஷே சரியா வராது, உனக்கு நான் எப்படி தமிழ்ல சொல்லி இந்த ஸ்ட்ராட்டஜியை நான் எங்கிருந்து கண்டுபிடிச்சேன்னு உனக்கு எப்படி புரிய வைப்பேன்? ஆனா எரிக்சன் இதெல்லாம் மசிற ஆளே இல்லை, நீ எப்படியாவது சொல்லு, அதை நான் கஷ்டப்பட்டாவது புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்க கேட்க நான் அதை சொல்றேன். ஆனா இதை பக்தியோட கேட்க வேண்டிய விஷயம், ஏனென்றால் இது பக்தி சம்பந்தப்பட்டது. கையில் இருக்கிற கிளாஸ் எல்லாம் வச்சுட்டு ஒரு நல்ல புள்ளையா உட்காந்து கேளு, நான் சொல்றேன் அப்படின்னு வைடி சொல்ல எரிக்சனும் நல்ல புள்ளையா உட்காந்து ஸ்ட்ராட்டஜியை பத்தி கேட்கிறாரு. இந்த ஸ்ட்ராட்டஜி எனக்கு கொடுத்தது எங்க ஊர்ல கந்த புராணம் அப்படின்ற ஒரு பக்தி இலக்கியத்தை எழுதிய கச்சியப்பர் தான் இந்த ஸ்ட்ராட்டஜியை எனக்கு கொடுத்தாரு. Who is Kachiyappa அப்படின்னு எரிக்சன் கேட்கிறாரு. அவரு எங்க ஊர் தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல வாழ்ந்தவர். ஒரு நாள் அவர் கனவுல முருகனே தோன்றி, நீ என்னை பற்றி கந்த புராணம் என்ற ஒரு பக்தி இலக்கியத்தை எழுது அப்படின்னு முருகனே அவர் கனவுல வந்து சொல்ல, கச்சியப்பரும் கிட்டத்தட்ட 10,000 பாடல்கள் கொண்ட கந்த புராணத்தையும் எழுதினாரு. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? அந்த காலத்துல என்ன வழக்கம்னா, ஒரு நூலை நாமளே எழுதி உடனே போய் ஒரு பப்ளிஷர்கிட்ட கொடுத்து பப்ளிஷ் பண்ணி அப்படியெல்லாம் செய்யவே முடியாது. அந்த காலத்துல புலவர்களுடைய அவை இருக்கும். அந்த அவையில போய் அந்த புத்தகத்தை அவங்களிடம் கொடுக்கும்போது எல்லாருமே அதை படிச்சு பார்த்து அவங்க ஒப்புதல் கொடுத்தா தான் அந்த நூல் வந்து அறிமுகம் செய்யப்படும். அவங்க அதை படிச்சு அதுல தப்பு கண்டுபிடிச்சி அது சரியில்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த நூல் வெளியே வரவே முடியாது. அப்ப கச்சியப்பர் புலவர்கள் கூடிய அந்த அவையில போய் தன்னுடைய கந்த புராணம் என்கின்ற அந்த புத்தகத்தை முதன் முதலாக அறிமுகப்படுத்துகிறார். இந்த நூலை வந்து அவர் எழுதும்போது எழுத ஆரம்பிக்கச்சியே அவருக்கு ஒரு மாதிரியான ஒரு மென்டல் பிளாக் அவருக்கு வந்துடுச்சு. அதுக்கு எப்பவுமே எல்லாரும் சொல்றது வந்து ரைட்டர்ஸ் பிளாக். சில சமயம் எழுத முடியாதபடி சில தடை சில எழுத்தாளர்களுக்கு வரும். இவருக்கு என்ன எழுதுறதுன்னே தெரியல. அப்ப இவருடைய மனதுக்குள் முருகன் தோன்றி அந்த கந்த புராணத்துடைய முதல் பாடலின் முதல் சொல்லை முருகன் தான் வந்து எடுத்து கொடுத்தாராம். Thikadachakkaram அப்படின்றதான் அந்த முதல் சொல். அந்த Thikadachakkaram சென்முகம் ஐந்துள்ளான் என்றதுதான் அந்த பாடலின் முதல் வரி. அந்த பாடல் வந்து விநாயகரை பத்தியான ஒரு பாடலுங்க அது. ஏன்னா எதுவுமே விநாயகரை பத்தி தானே சொல்லி ஆரம்பிக்கணும். விநாயகர் வந்து தன்னுடைய பெரிய வயிற்றுல ஒரு பாம்பை ஒட்டியான மாதிரி போட்டிருக்கிறாரு. அந்த பாம்பினோட தலையில ஒரு மாணிக்கம் இருக்கிறது. அந்த மாணிக்கம் வந்து உண்மையிலேயே சூரியனையே மாணிக்கமாக அது சூடியிருக்கிறது. அந்த சூரியன் சிவனுடைய தேரினுடைய சக்கரமாக இருக்கிறது. அந்த சிவனுக்கு 5 முகம் இருக்கிறது.
இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. ஐந்து முகம் கொண்ட சிவன் சூரியனை தேராக உடையவன், அவனுடைய மகனான விநாயகனை போற்றுவோம். இவ்வளவு தான் அந்த பாடலின் முதல் வரி. திகடச்சக்கரம். முதல் வரி திகடச்சக்கரம் செம்முகம் ஐந்துள்ளான். இத கச்சியப்பர் சொன்ன உடனே நிறுத்து அப்படின்னு புலவர்கள் சொல்லிட்டாங்க. 10,000 பாட்டு இருக்கு, கண்டுபிடிக்க வேண்டிய தப்பு ஏகத்துக்கும் இருக்கலாம். ஆனா முதல் பாடலில் முதல் வரியை முதல் சொல்லை சொன்ன உடனே நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏங்க நிறுத்தணும்னு இவர் கேட்கிறாரு. திகட சக்கரம்னா என்னன்றாங்க. திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம், திகட சக்கரம். திகழ்கின்ற 10 கரங்களையும் 5 முகங்களையும் கொண்டவர் தான் சிவபெருமான். அதுதான் திகட சக்கரம் என்று சொன்னேன். உடனே புலவர் சொன்னாங்க, திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம் என்பதை எப்படி திகட சக்கரம் ஆகும்? திகட சக்கரம் அப்படின்னு சேர்த்து சொல்வதற்கு இலக்கண விதிகளே இல்லையே, அதனால இந்த வார்த்தையை தப்புன்னு சொல்லிட்டாங்க. கச்சியப்பருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அவர் சொல்றாரு, இது நான் சொன்ன வார்த்தை இல்லைங்க, இது முருகனே வந்து எனக்கு சொன்ன வார்த்தை. இது சரியா தப்பான்னு நம்ம முருகனை தானே கேட்கணும், இதை என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன பண்றதுன்னு சொல்றாரு. அவங்களால எந்த முடிவுக்குமே வர முடியல. அப்ப அந்த கூட்டத்துக்கு இளம் வயது கொண்ட ரொம்ப அழகான ஒரு இளைஞன் வராரு. அவர் வந்து அங்க உட்கார்ந்த உடனேயே அவர் சொல்றாரு, நான் இதை பற்றி ஒரு கருத்தை சொல்லலாமான்னு சொல்றாரு. அப்ப அங்க இருந்த கூட்டத்துல எல்லா புலவர்களுமே அவங்களோட கருத்துக்களை சொல்லலாம், நீங்களும் சொல்லலாம் என்று சொல்லி சொல்லுங்க என்று சொல்றாங்க. நான் தஞ்சை பகுதியிலிருந்து வரேன். அங்க வீர சோழியம் அப்படின்ற ஒரு இலக்கண நூல் அங்க இருக்கு. இந்த இலக்கண நூல்ல இருக்கிற ஒரு விதியின்படி திகழ் பிளஸ் தச பிளஸ் கரம் என்பதை திகட சக்கரம் என்ற ஒரு வார்த்தையாக மாற்றலாம் அப்படின்னு ஒரு கிராமர் ரூலை வந்து வீர சோழியம் என்ற நூலிலிருந்து அந்த இளைஞன் காட்டுகிறான். இப்போ எல்லா புலவர்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. இது புத்தகத்திலேயே இருக்கு, இந்த விதி ஏற்கனவே இருக்குனாக்கா நாங்க எல்லாருமே இதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு எல்லா புலவர்களும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா யாரும் எந்த அப்செக்ஷனுமே ரைஸ் பண்ணல. 10,000 பாடலை ஒரு பாடின உடனே எல்லாருமே இதை எல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்க. கந்த புராணம் இப்படித்தான் அரங்கேற்றப்பட்டது. அரங்கேற்றம் முடிந்த உடனே கச்சியப்பர் தனக்கு உதவி செய்த அந்த இளைஞன் யாருன்னு தேடி பார்க்கிறாரு. அந்த இளைஞன் எங்கன்னு யாருக்குமே தெரியல. முருகனே வந்து அவருக்கு அருள் செய்ததாக ஒரு கதை உண்டு. இந்த கதையை கேட்ட உடனே எரிக்சன் சொல்றாரு, அதெல்லாம் சரி, இப்போ அதுக்கும் இன்னைக்கு நம்ம நடத்தின பிரசன்டேஷனுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அதுக்கு வைடி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, சில சமயம் மற்றவங்க நம்ம கிட்ட தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முதல் முதல் நாமே ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒத்துக்கணும்னா அந்த தப்பு பற்றி ஆராய்ந்து அதை முட்டி மோதி அது ஓகேன்ட்டாங்கன்னா அதுக்கு பிறகு எந்த தப்பும் இருந்தா கூட அது சொல்றதுக்கு அவங்க யோசிப்பாங்க. முதல் தப்புலயே வந்து நிறைய சண்டை நடந்துரும், அதனால நிறைய நேரமும் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு எந்த தவறு இருந்தாலும் அவங்க கண்ணுல அது படாது, கண்ணுல பட்டாலும் அதை அவங்க சொல்ல மாட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு நான் என்ன செஞ்சேன், இந்த ரிப்போர்ட்ல நாங்க ஒரு தப்பு செஞ்சிருக்கோம்னு சொல்லி ஆரம்பிச்ச உடனே அந்த ரிப்போர்ட்ல நிஜமாவே வேற எதனா தப்பு இருந்தா கூட அதை பாயிண்ட் அவுட் பண்ணாம எல்லாருமே சும்மா இருந்துட்டாங்க. This is what I called as Kachiyappar strategy அப்படின்னு வைடி சொன்ன உடனே எரிக்சனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆஹா, அப்ப அடுத்த மாசம் நம்ம இன்னொரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுவோம்ல, அப்போ அதுக்கும் இதே ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாமான்னு கேட்கிறாரு. அதுக்கு வைடி சொல்றார், ஏ முட்டாள், ஒரே ஸ்ட்ராட்டஜியை எல்லா தடவையும் யூஸ் பண்ணக்கூடாது, அடுத்த தடவைக்கு வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி, இதெல்லாம் ரொட்டேஷன்ல யூஸ் பண்ணணும்பா. இதை வைடி எரிக்சனிடம் சொல்லும் போது எரிக்சன் சந்தோஷப்பட்டு வைடியை ஆற தழுவி கொண்டான் என்று சொல்வதோடு ஆ முத்துலிங்கத்தோடைய இந்த கதை இதோட முடிகிறது. இந்த கதை எனக்கு ஏன் இவ்வளோ பிடிக்கும்னா, இந்த மாதிரியான சுச்சுவேஷனை பல ஆஃபீஸ்ல இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நிறைய இடத்துல ஆடிட்டர்ஸ் வருவாங்க. ஆடிட்டர்ஸ் வந்து எங்கெல்லாம் தப்பு கண்டுபிடிக்க போறாங்க, எங்கெல்லாம் வெடி வைக்க போறாங்கன்னு அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் பயங்கர டென்ஷன்ல இருப்பாங்க. ஆனா சில ஆஃபீஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஆடிட்ல வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி சில தவறுகளை இவங்களே அந்த இதுல வச்சிருவாங்க. வரவங்க இதை பார்த்து இதை மட்டும் ரிப்போர்ட்ல எழுதிட்டு போயிடுவாங்களே தவிர உள்ள இருக்கிற பயங்கரமான தவறுகளை பார்க்கவே மாட்டாங்க. இதுதான் கச்சியப்பரோட ஸ்ட்ராட்டஜி என்று ஆ முத்துலிங்கம் சொன்ன இந்த அழகான கதை முத்துலிங்கத்தினுடைய எழுத்து திறமையை பற்றி நம்மை வியக்க வைக்கிற கதை. தமிழ் இலக்கியத்திலே இருக்கிற ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு இன்றைய ஆபீஸ்ல நடைபெறும் நடைமுறையை எடுத்துக்கொண்டு இந்த இரண்டையும் இணைக்கின்ற பாலம் போன்ற இந்த திகடச்சக்கரம் என்ற கதையை எழுதிய ஆ முத்துலிங்கம் அவர்களின் எழுத்து திறமையை என்ன சொல்லி பாராட்டுவது? இவர் போன்ற எழுத்தாளர்கள் கிடைத்தது தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் இருக்கிற கௌரவம் என்பதை தாண்டி என்ன சொல்ல முடியும்? மிக்க நன்றி. வணக்கம்.